عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக உஸ்தாத் ஹமீத் ஆன்லைன் அரபிக் அகாடமியின் மூலமாக ஆலிம் ஆலிமாவின் வகுப்புகளை தொடர்ந்து நாம் படித்து வருகின்ற இந்நிலையிலே அரபு இலக்கண பாடமான அல் அவாமில் என்கின்ற பாடம் வாரந்தோறும் சனிக்கிழமை நடந்து வந்தது. அந்த புத்தகம் நிறைவு செய்யப்பட்ட அந்த தருணத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவின் பாடம் என்பது தொடங்கப்பெறுகிறது. இனி ரமலானுடைய காலங்கள் வருகின்ற வரை சனிக்கிழமை தோறும் துஆவின் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் நடத்தப்படும். முக்கியமான துஆக்கள் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இதில் முதல் நாள் இன்று நாம் தூங்கும்போது ஓத வேண்டிய துஆக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏறத்தாழ தூங்கும்போது எட்டு வகையான துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அந்த துஆக்களில் குர்ஆனினுடைய சிறிய சூறாக்களும் மிக முக்கியமான சூறாக்களும் இடம்பெறுகிறது. அதே நேரத்தில் தூங்கும்போது என்னென்ன ஒழுக்க முறைகளை கையாள வேண்டும் என்பதையும் இந்த பாடத்தின் மூலமாக நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த பாடத்தை மனனம் செய்வதோடு இதை வாழ்க்கையில் நீங்கள் செயல்பாட்டுக்கும் கொண்டு வர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுடைய சிந்தனைக்குள் நாம் கொண்டு வருகின்றோம். முதல் துஆ, தூங்குகின்ற சமயத்தில் நாம் கண் அயர்ந்து உறங்க வேண்டும் என்கின்ற நிலை ஏற்படும் போது ஓத வேண்டிய துஆ, பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா. பிஸ்மிக உனது பெயரை கொண்டு, உனது பெயரைன்னு சொன்னால் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, சரிங்களா? பிஸ்மிக்க உனது பெயரை கொண்டு, அமூத்து நான் மரணிக்கின்றேன், வ அஹ்யா இன்னும் நான் உயிரெழுவேன், அமூத்து வ அஹ்யா இன்னும் நான் உயிர்ப்பித்து எழுவேன். தூக்கம் என்பது ஒரு சிறிய மவுத்து இல்லையா? அப்போ அதான் அமூத்து நான் மரணிப்பேன், வ அஹ்யா இன்னும் நான் உயிரெழுவேன். தூங்கிட்டோன்னு சொன்னால் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. தூக்கம் என்பது ஒரு சிறிய மௌத்து. அதனால தான் இந்த இடத்துல நான் தூங்குகிறேன் என்பதற்கு பகரமாக நான் மரணிக்கின்றேன் என்றும், நான் எழுவேன் என்பதற்கு பகரமாக நான் உயிர்ப்பிப்பேன் என்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயன்படுத்துனாங்க. இந்த வாசகம் சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டாவது நபிமொழியாக பதிவு செய்யப்படுது. அல்லது எப்படி ஓதுனாங்க அப்படின்னா, அல்லாஹும்ம எனது இறைவா அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து ஓதுனாங்க. நாம் ஓதும்போது பிஸ்மிக்க அமூத்து வாஹியா அப்படின்னு ஓதுனாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். அதே நேரத்தில் அல்லாஹும்ம என்று நாம் சேர்த்து ஓதுகின்றோம். அல்லாஹும்ம எனது இறைவா, பிஸ்மிக்க உனது பெயரை கொண்டு, அமூத்து நான் மரணிக்கின்றேன், வ இன்னும் அஹ்யா நான் உயிர்ப்பித்து எழுவேன் என்று நாம் ஓதினாலும் ஏற்றுக்கொள்ள கூடியதுதான். இந்த துவா என்பது சஹீஹுல் புகாரி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு, ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினாலு இந்த இடங்களில் இந்த துவா என்பது நபிமொழி தொகுப்பில் இடம்பெறுகிறது. அல்லது அந்த வார்த்தையை முன்னும் பின்னுமாக மாற்றி அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹியா என்று ஓதியதற்கு பகரமாக பிஸ்மிக்க அல்லாஹும்ம அமூத்து வாஹியா என்றும் நாம் ஓதிக்கொள்ளலாம். இது புகாரி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலாவது ஹதீஸில் இடம்பெறுகிறது. அதே போன்று அந்த அமூத்தவையும் அஹையாவையும் மாற்றி ஓதுறது. அல்லாஹும்ம பிஸ்மிக்க அஹ்யா வ அமூத்து, அஹ்யா வ அமூத்து, யா அல்லாஹ் நான் மரணிப்பேன் எழுவேன் என்பதற்கு பகரமாக நான் எழுவேன் இன்னும் மரணிப்பேன் என்றும் நாம் ஓதலாம். புகாரியில் ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸ். அதே மாதிரி அல்லாஹும்ம பிஸ்மிக்க அஹ்யா வ பிஸ்மிக்க அமூத்து இப்படியும் நாம் ஓதலாம். அல்லாஹும்ம எனது இறைவா, பிஸ்மிக்க உனது பெயரை கொண்டு, அஹ்யா நான் உயிர் பெறுவேன், வ பிஸ்மிக்க இன்னும் உனது பெயரை கொண்டு, அமூத்து நான் மரணிப்பேன். இது முஸ்லீமில் நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இல்லைனா பிஸ்மிக்க நமூத்து வ நஹ்யா, இது பன்மை. பிஸ்மிக்க நமூத்து வ நஹ்யா, சரிங்களா? அமூத்துனா நான் மரணிப்பேன், நமூத்துனா நாங்கள் மரணிக்கின்றோம், நஹ அஹ்யானா நான் உயிரெழுவேன், நஹ்யா நாங்கள் உயிர் பெற்று எழுவோம். இது புகாரியில் ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. பொருள் என்னமோ எல்லாத்துக்கும் ஒன்று தான், வார்த்தைகளுடைய அமைப்பு மட்டும்தான் வேறு வேறையே தவிர பொருள் என்பது ஒரே பொருள்தான். என்ன பொருள் கொடுக்குறாங்க? இறைவா உன் பெயரால் நான் மரணிக்கின்றேன், தூங்குகிறேன், உன் பெயரால் உயிர் பெறுகிறேன், எழுவேன், விழிக்கிறேன். சரிங்களா? அப்போ இது ஒரு துவா.
அதே மாதிரி தூங்குவதற்கு முன்னாடி ஓத வேண்டிய துவா ரெண்டாவது துவா, சரிங்களா? என்ன அப்படின்னா, வலதுபுறமாக சாய்ந்து படுத்த பின், படுக்கும்போது குப்பரை படுக்கக்கூடாது, ரொம்ப மல்லாக்க பார்த்தா மாதிரியும் படுக்கக்கூடாது. ஒரு சாஞ்சி வலது பக்கமாக படுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளில் முக்கியமான ஒரு சுன்னத்தாக இருக்குது. என்ன துவா ஓதுனாங்க ரசூலுல்லாஹ் வலது பக்கமாக படுத்துட்டு? அல்லாஹும்ம ஹலகத்த நப்சி வ அன்த தவஃபாஹா லக மமாத்துஹா வ மஹ்யாஹா இன் அஹ்யைத்தஹா ஃபஹ்ஃபதுஹா வ இன் அமத்தஹா ஃபக்ஃபிர் லஹா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. சுப்ஹானல்லாஹ், ரொம்ப அற்புதமான துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன துவா ஓதுனாங்க? அல்லாஹும்ம எனது இறைவா, ஹலக்த நீ படைத்தாய், நப்சி என்னுடைய ஆத்மாவை நீ படைத்தாய், வ இன்னும் அந்த நீதான், தவஃபாஹா அதை மரணிக்கவும் செய்வாய். எனது இறைவா, எனது ஆத்மாவை நீதான் படைத்தாய், இன்னும் அதை நீதான் மரணிக்கச் செய்வாய். லக்க உன்னிடத்தில்தான், மமாதுஹா அதனுடைய மரணமும் இருக்கிறது, வ மஹ்யாஹா அதனுடைய நித்திய ஜீவனும் இருக்கிறது. மஹ்யாஹா அப்படின்னு சொன்னால் உயிர்ப்பிக்க செய்வதும் உன்னிடத்தில்தான் இருக்கிறது. தூங்கும்போது இதை ஓதுங்க, ரொம்ப அற்புதமான துவா. நம்ம காலையில் எந்திரிக்கிறதா இருந்தாலும் நமக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை அல்லாஹ்ட்ட இருந்து பெற்றுத்தரும். நமக்கு மரணம் வந்துட்டான்னு சொன்னாலும் அல்லாஹ்ட்ட இருந்து மன்னிப்பை இது நமக்கு பெற்றுத்தரும் இந்த துவா. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ் நீ தான் ஆத்மாவை படைச்சா அதனுடைய மரணமும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது, அதனுடைய உயிர் பிழைப்பதும் உன்னிடத்தில் தான் இருக்குது. இன் அஹ்யைத்தஹா அதனை நீ பிழைக்க வேண்டும் என்று நாடினால், இன் அஹ்யைத்தஹா அதனை நீ பிழைக்க வேண்டும் என்று நாடினால், நான் தூங்கும்போது மௌத்தாவாமல் உயிர் பெற்று வர வேண்டும் என்று நீ நாடினால், ஃபஹ்ஃபதுஹா அந்த உயிரை நீ பாதுகாத்து தந்துவிடு. வ இன் மத்தஹா அதை நீ மரணிக்கச் செய்ய வேண்டும் என்று நாடினால், ஃபக்ஃபிர் லஹா அதனை நீ மன்னித்து விடு. அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக்க உன்னிடத்தில் கேட்கிறேன், ஆஃபியா உடல் ஆரோக்கியத்தை கேட்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஓதினார்கள். அப்போ இந்த துவா ரொம்ப முக்கியமானது.
எல்லாரும் இதை மனனம் செய்து கொள்ளணும். அதே நேரத்தில் நாம் படுத்து உறங்கும்போது இந்த துவாவை ஓதணும். என்ன துவா? அல்லாஹும்ம ஹலக்த நஃப்ஸி வ அன்த தவஃபாஹா லக மமாதுஹா வ மஹ்யாஹா இன் அஹ்யைதஹா ஃபஹ்ஃபظஹா வ இன் அமத்தஹா ஃபக்ஃபிர் லஹா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. அரபியில் தெரியாதவங்க தமிழில் கூட இதை ஓதலாம். நீங்கள் ஆலிமா வகுப்பு படிக்கிறதுனால அரபிலேயே ஓதுங்க. தமிழில் ஓதுறதா இருந்தால், எனது இறைவா, நீயே எனது ஆத்மாவை படைத்தாய், அதனுடைய மரணமும் அதனுடைய பிழப்பும் உன்னிடத்திலே இருக்கிறது. அதை நீ பிழைப்பதற்கு நாடினால் அதை பாதுகாத்து விடு. அந்த ஆத்மாவை மரணிக்கச் செய்ய நாடினால் அதை மன்னித்து விடு. எனது இறைவா, உன்னிடத்திலே நான் உடல் ஆரோக்கியத்தை தேடுகின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய இந்த துஆ முஸ்லீமில் நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இதன் பொருள், இறைவா, நீயே என் ஆத்மாவை படைத்தாய், நீயே அதை கைப்பற்றுகின்றார் கைப்பற்றுகின்றாய். அதன் மரணமும் வாழ்வும் உனக்குரியது. நீ அதை உயிர் வாழச் செய்தால் செய்தால் அதை காத்தருள், அதை நீ மரணிக்கச் செய்தால் அதை மன்னித்துவிடு. இறைவா, உன்னிடம் நான் மன்னிப்பை தேடுகின்றேன். இந்த இடத்துல ஆஃபியாவுக்கு உடல் ஆரோக்கியம் வைக்க வேண்டாம், மன்னிப்புன்னு வைங்க. சரிங்களா? ஆஃபியான்னு சொன்னால் ரெண்டுமே வைக்கலாம், மன்னிப்புன்னு வைக்கலாம், உடல் ஆரோக்கியம்னு வைக்கலாம். இந்த இடத்துல மன்னிப்புன்னு வைங்க. அதே மாதிரி வலது பக்கம் திரும்ப படுத்துட்டு இந்த ஒரு துவாவையும் ஓதுனாங்க. ரெண்டு துவா ஓதணும். சரிங்களா? வலது பக்கம் திரும்பி படுத்துட்டு ரெண்டு துவா. அதில் மொதல் துவா முடிஞ்சு. இப்போ ரெண்டாவது துவா என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம ரப்பிஸ் சமாவாதி வ ரப்பல் அர்தி வ ரப்பல் அர்ஷில் அலீமி ரப்பனா வ ரப்ப குல்ல ஷையின் ஃபாலிகல் ஹப்பி வன்னவாஹ் வ முன்சில தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான் அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆஹிதும் பிநாசியத்திஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்த லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன் வ அன்த பாத்தினுன் ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்னத் தைன வ அக்னினா மினல் ஃபக்ர். இந்த துவாவை ஓதிட்டு நீங்கள் படுக்கிறதுனால உங்களுடைய கடன்கள் இதனால் இன்ஷா அல்லாஹ் அடைக்கப்படும். அதே நேரத்தில் செல்வமும் பொருளாதாரமும் உங்கள்கிட்ட உயர்வதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த துவாவில் இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம எனது இறைவா, ரப்ப சமாவாத்தி நீ வானத்தின் இரட்சகன், வரப்பல் அர்த் நீ பூமியின் இரட்சகன், வரப்பல் அர்ஷில் அதீம் மகத்தான அர்ஷின் இரட்சகன், ரப்பனா எங்கள் இறைவா, வரப்ப குல்ல ஷை இன்னும் நீ அனைத்து பொருளின் இறைவன், ஃபாலிகல் ஹப்பி வன் நவா செடிகளையும் அந்த விதைகளையும் நீ முளைக்கச் செய்கின்றாய், வ முன்சிர தௌராத்தி தௌராத் வேதத்தை இறக்கியவன் நீ, வல் இஞ்சிலி இஞ்சில் வேதத்தை இறக்கியவன் நீ, வல் ஃபுர்கான் இன்னும் குர்ஆனினுடைய வேதத்தை இறக்கியதும் நீ என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சில விஷயங்களிலிருந்து பாதுகாப்பும் தேடினாங்க. அஊது பிக்க நான் உன்னிடத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றேன், மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் எல்லா பொருட்களினுடைய தீங்கிலிருந்தும், எல்லா பொருட்கள் எல்லா விஷயத்தினுடைய தீங்கிலிருந்து நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். அந்த நீதான் ஆஹிதும் பி நாசியத்தி அதனை பிடித்து வைத்திருப்பவன் நீந்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆஹிதும் பி நாசியத்திஹி அந்த அனைத்து பொருளினுடைய கடிவாளமும் உன் கையில்தான் இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹும்ம எனது இறைவா, அல்லாஹும்ம இறைவா, அந்த நீ அவ்வலு முதன்மையானவன், ஃப எனவே லைசக கபுல ஷை உன் உனக்கு முன்னால் எந்த பொருளும் இருந்ததில்லை, வ அந்த ஆஹிரு இறைவா நீயே இறுதியானவன், ஃபலைச பாதக்க ஷை உன் உனக்கு பின்னால் எதுவும் இருக்க போறதில்லை, வ அந்த லாஹிரு நீயே வெளிப்படையானவன் அல்லது உயர்ந்தோன், ஃப எனவே லைச ஃபௌக ஷையுன் உனக்கு மேலாக ஒரு பொருள் இல்லை, வ அந்தல் பாத்தினு நீயே தெளிவானவன், ஃபலைச தூனக்க ஷைஉன் எனவே உன்னை தவிர வேறு எந்த ஒன்றும் இல்லை, இக்லி அன்னத்தைன இக்லி நீ நிறைவேற்றிவிடு, அன்னத்தைன என்னுடைய கடனை நீ நிறைவேற்றிவிடு, வ அகனினா மினல் ஃபக்ரி வறுமையிலிருந்து என்னை செல்வ நிலைக்கு நீ மாற்றிவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை ஓதுனாங்க. இதனுடைய பொருட்களை பார்த்துக்குங்க. ஏன்னா நான் ஒத்த வார்த்தைகளுக்கான பொருட்களை தான் சொல்கிறேன், கருத்து பொருட்கள் கொஞ்சம் வேறுபடும், சரிங்களா? ஒத்த வார்த்தைகளுக்கான பொருள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கருத்து பொருள் கொஞ்சம் வேறுபடும். இதன் பொருள், இறைவா வானங்களின் அதிபதியே, பூமியின் அதிபதியே, மகத்தான அரிசின் அதிபதியே, எங்கள் இறைவா ஒவ்வொரு பொருளுக்கும் அதிபதியே, தானியத்தையும் விதையையும் பிளந்து முளைக்கச் செய்பவனே, தௌராத்தையும் இஞ்சிலையும் குர்ஆனையும் அருளியவனே, ஒவ்வொரு பொருளின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன், அவற்றின் குடும்பி உன் கையில் உன் கையில்தான் உள்ளது. இறைவா நீயே முதல் முதல்வன், உனக்கு முன் எதுவும் இருக்கவில்லை. நீயே முடிவானவன், உனக்கு பின் எதுவும் இல்லை. நீயே பகிரங்கமானவன், உன்னை போல் பகிரங்கமானது எதுவும் இல்லை. உனக்கு மேல் எதுவும் உனக்கு மேல் இல்லை. நீயே அந்தரங்கமானவன், உன்னை விட அந்தரங்கமானது எதுவும் இல்லை. உனக்கு கீழ் எதுவும் இல்லை. எங்கள் கடன்களை தீர்ப்பாயாக, வறுமையை அகற்றி எங்களை செல்வந்தர்களாக ஆக்குவாயாக. தூங்கும்போது இப்படி ஒரு துவா ஓதிட்டு தூங்குங்க. காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நமக்கான ரிசுக்கு என்பது பரக்கத்து நிறைந்ததாக, நமக்கான ரிசுக்கு என்பது ரொம்ப அற்புதமானதாக என்ன செய்துவிடும், அமைந்துவிடும். ஆதாரம் நூல் முஸ்லீம் நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. இன்னும் தூங்கும்போது உள்ள துவாவே முடியல பாருங்கள். அடுத்து படுக்கையை உதறிய விட்டு படுக்கையில் நாம் அமரும்போது, படுக்கையில் உட்காந்து படுக்கும்போது நாம் ஓத வேண்டிய துவா. பிஸ்மிக ரப்பி வதஅத்து ஜம்பி வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நஃப்சி ஃபர்ஹம்ஹா வஇன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபல்ஹா பிமா தஹ்ஃபலு பிஹி இபாதக்க ஸாலிஹீன். சுப்ஹானல்லாஹ், ரொம்ப அற்புதமான துவா. பிஸ்மிக்க உனது பெயரை கொண்டு, ரப்பி இறைவா உனது பெயரை கொண்டு, வலஅத்து நான் வைக்கின்றேன், ஜம்பி வலஅத்து நான் வைக்கின்றேன் அப்படிங்கிறதுக்கு பதில் படுக்கின்றேன் கூட வைக்கலாம். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்குறாங்க என்னென்று, படுக்கின்றேன். வலாத்து வைக்கின்றேன், ஜம்பி என்னுடைய உடம்பை நான் வைக்கின்றேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என் உடம்பை கீழே வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் படுக்கிறேன்னு தான் அர்த்தம். வலாத்து நான் கீழே வைக்கின்றேன், ஜம்பி எனது உடலை கீழே வைக்கின்றேன். ஜம்புன்னு சொன்னால் விழா போல எலும்பு, வலது பக்கமாக சாஞ்சி படுக்கும்போது என்னங்க விழாப்புற எலும்பு தானே வச்சு படுப்போம் முதல்ல. என்னுடைய விழா போல எலும்பை நான் வைக்கின்றேன். ம் ஓபிக்க இன்றும் உனது பெயரை கொண்டு, அர்ஃபஉஹு நான் அதை உயர்த்துவேன், அர்ஃபஉஹு அதை நான் உயர்த்துகின்றேன். உன் பெயரை கொண்டே படுக்கின்றேன், உன் பெயரை கொண்டே நான் எழுகின்றேன். வயின் அம்சக்த நப்சி எனது இறைவா என் உயிரை நீ கைப்பற்றிவிட்டால், ஃபர்ஹம்ஹா அதற்கு நீ ரஹமத்து பொழிந்து விடு, அருள் பொழிந்து விடு. வயின் அர்சல்தஹா அதை என்னிடத்திலே நீ அனுப்பிவிட்டால், ஃபஹ்ஃபல்ஹா அதை நீ பாதுகாத்து விடு. பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக்க சாலிஹீன் உனது நல்லோர்களின் ரூஹை நீ எப்படி கைப்பற்றினா எப்படி பாதுகாத்தாயோ அதே போன்று எனது உயிரையும் நீ பாதுகாத்து விடு என்று கேட்டார்கள். சரிங்களா? ஆதாரம் புகாரி ஐயாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது அல்லாது இன்னும் நிறைய துவாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் துவா நாளை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.